ஓம் முருகா போற்றி. வேல் உண்டு வினை இல்லை. முருகனின் திருவேல் வணங்கினால் எத்தனை துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் நம்மைத் தொடாது. மயில் உண்டு பயமில்லை. முருகனின் மயிலே வணங்கினால் அல்லது நினைத்தாலே இருளின் நடுவிலும் நமக்கு பயம் இருக்காது. குகை உண்டு குறை இல்லை. முருகனின் அருள் குகையில் உறையும் கந்தனை வணங்கினால் நமக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இருக்காது. கந்தன் உண்டு கவலை இல்லை. முருகா என்று அன்போடு முருகனை நினைத்தால் மனக்கவலைகள் அனைத்தும் கரைந்து ஓடும். அருள் உண்டு அச்சமில்லை. முருகன் அருள் நம்மோடு இருந்தால் உலகமே விரோதமாக வந்தாலும் அச்சமில்லை. சக்தி உண்டு சோர்வு இல்லை. முருகனின் சக்தியைப் பெற்றவனுக்கு சோர்வும் தோல்வியும் அணுகவே முடியாது. பலம் உண்டு பந்தம் இல்லை. முருகன் பலத்தை அருளும்போது எல்லா பந்தங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். ஞானம் உண்டு இருள் இல்லை. கந்தன் ஞானம் நம்மைத் தொடும்போது அறியாமை எனும் இருள் அழிந்துவிடும். முருகன் உண்டு தோல்வி இல்லை. அவனை முழு மனதோடு அணைத்துக் கொண்டவர்க்கு வெற்றியே வெற்றி. கந்தன் உண்டு சந்தோஷம் நிறைவு. அவன் திருநாமம் நாவில் இருந்தால் கவலைகள் நீங்கி இன்பமே நிறைந்து வழியும். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் kuppai Veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. முருகனின் அருளும் உங்கள் சப்போர்ட்டும் எனக்கு எப்போதும்.